அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த பொருட்பால் அரசியல் என்ற பகுதியிலே ஒரு நாட்டை எப்படி ராஜா ஆள வேண்டும், எப்படி சபையிலே தன்னை நடத்தி கொள்ள வேண்டும், மந்திரி எப்படி இருக்க வேண்டும், முடிவெடுக்கும் திறன், பேச்சு திறன் என்று பல வகையான வழிகாட்டல் வரும்பொழுது ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும், எப்படி சிறப்பாக இருக்கும் சொல்லுகின்ற பொழுது படைமாட்சி என்ற அதிகாரத்திலே 10 குறட்பாக்களிலே ஒரு படை என்றால் எப்படி இருக்க வேண்டும், படையின் சிறப்பு எப்படி இருக்க வேண்டும் என்று தெள்ள தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றார். ஒரு நாடு என்று வந்தால் அதற்கு பாதுகாப்பு அவசியம். எதிரிகள் இருக்கிறார்களோ இல்லையோ, பின்னாளில் எதிரிகள் வந்தால் கூட அவர்களை எதிர்கொள்வதற்கு படை தயாராக வைத்திருக்க வேண்டும். எதிர்த்து அடிப்பதற்காக அல்ல, ஆனால் எதிரி தாக்குதல் என்று வருகின்ற பொழுது அதை தடுத்து நாட்டு மக்களை காக்க வேண்டும் என்கின்ற அந்த முன் தயாரிப்பு இருக்க வேண்டும் என்பதை நினைவூட்டுகின்றார். அப்படி சொல்லுகின்ற பொழுது ஒரு நாட்டிற்கு வளங்களிலே ஒன்று அதனுடைய வீரமான படை பாதுகாப்பு என சொல்லுகின்றார். உண்மைதானே? ஒரு நாடு எத்தனை செல்வங்களை பெற்றிருந்தாலும் கூட அதை அந்த செல்வங்களை பாதுகாக்கின்ற படை இல்லை என்றால் கொள்ளை போய்விடும். அதைத்தான் நாம் பார்த்தோம். ஏனென்றால் கஜினி முகமது 17 முறை கொள்ளையடிக்கின்ற அளவுக்கு இங்கே செல்வ வளம் குவிந்த நாடாக பாரதம் இருந்திருக்கின்றது. இத்தனைக்கும் பாரத நாட்டிலே தங்கச் சுரங்கம் கிடையாது, வைரத்தை வெட்டி எடுப்பதற்கு இடம் கிடையாது. எப்படி வந்தது இத்தனை தங்கமும் வெள்ளியும் வைரமும் மாணிக்கமும் என்றால் அந்த அளவுக்கு இங்கே கேஷ் கிராப்ஸ் என்று ஆங்கிலம் சொல்லுகின்ற அந்த மிளகு, ஏலம், ஏலக்காய் என்று அத்தனை செல்வ செழிப்பாக விவசாய விளைச்சல் இருந்திருக்கின்றன. அந்த விளைச்சல்களை எல்லாம் ஏற்றுமதி செய்து அதற்கு ஈடாக இந்த மிளகுக்கும் ஏலக்காய்க்கும் ஈடாக வெளிநாடுகளிலிருந்து தங்கத்தை பெற்றிருக்கிறார்கள். என்றால் ஈடாக பெறுகின்ற தங்கமே 17 முறை ஒருவன் கொள்ளையடிப்பதற்கு அளவு இருந்திருக்கின்ற சொன்னால் நாடு முழுவதும் இருக்கின்ற செல்வ வளமை எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது பாருங்கள். அப்படிப்பட்ட வளமை மிகுந்த இந்த நாடு பின்னாளிலே ஏன் அணியணியாய் வந்த அந்நியரின் படையெடுப்புக்கு அடிமையாயிற்று என்று சொன்னால், துரதிருஷ்டவசமாக வீரம் நிறைந்த நாடாக இருந்தாலும் கூட பௌத்தத்தை தழுவிய அசோகரால் இந்த நாடு வீழ்ச்சியடைந்தது என்று வரலாற்று ஆய்வாளர் சொல்லுகின்றார். என்ன என்றால், அகிம்சையை நாம் கடைபிடிக்க வேண்டும், போர் முறையை கைவிட்டு விட வேண்டும், புத்தம் சரணம் கச்சாமி என சொல்லி போர் கூடாது என சொல்லி இந்த கலிங்கத்து போருக்கு பிறகு அசோகன் தன் வாளை கீழே போட்டுவிட்டு பௌத்தத்தை தழுவி அகிம்சையை பாராட்டிய காரணத்தினாலே, வீரர்களுக்கு போர் பயிற்சி இல்லாமல் போன காரணத்தினாலே அந்த வீரியம் குறைய பின்னாளிலே முகலாய படையெடுப்பு உள்ளே வந்து நாட்டை வீழ்த்தியது என்பதுதான் உண்மை. அப்போது இந்த அந்நிய படையெடுப்பு அணியணியாய் வந்த காரணத்தினாலே தான் 8ஆம் நூற்றாண்டிலே காலடியிலே தோன்றிய ஆதிசங்கரர் நாடு முழுவதும் பயணித்து மீண்டும் சனாதன தர்மத்தின் மேன்மை நிலைநாட்டினார். ஏனென்றால் சனாதன தர்மத்தில்தான் நால்வகை வர்ணம் இருக்கின்றது. அதில் ஒன்று சத்திரிய தர்மம். சத்திரிய தர்மம் என்பது வீரம் நிறைந்து எதிரிகள் வந்தால் அவர்களை எதிர்கொள்ளுகின்ற அளவுக்கு நெஞ்சுரம் படைத்தவர்களாக திறனுடையவர்களாக இருக்க வேண்டும். ஒரு நாட்டுக்கு போர் என்று வந்தால் அல்லது எதிரி தாக்குதல் என்று வந்தால் அதை எதிர்கொள்ளுகின்ற வீரப்படை வேண்டும், சத்திரிய வீரியம் வேண்டும் என்பது மிக முக்கியம் என்பதால் தான் சனாதனத்தின் வேர்களை மீண்டும் தழைக்கச் செய்தார் ஆதிசங்கரர். அதன் வகையில் தான் பின்னாளிலே நாம் அந்நியர்களை எதிர்கொள்கின்ற அளவுக்கு சத்திரிய வீரியம் பெற்றோம் என்பது தான் வள்ளுவரும் இந்த குறட்பாக்களில் சொல்லுகின்றார். ஒரு நாட்டிற்கான அழகு என்பது, செல்வம் என்பது வீரர்களை உடையது என சொல்லுகின்றார். இப்போது யோசித்து பார்த்தா சனாதனம் என்ன சொல்லி வந்ததோ அதைத்தான் வள்ளுவரும் சொல்லுகின்றார் என்பதை அறிகின்றோம். அதற்கான அழகான இந்த குறட்பா இப்போது நாம் பார்க்கலாம், வாருங்கள். கூற்று உடன்று மேல் வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை என்று படை மாட்சி என்ற இந்த அதிகாரத்தின் 765வது குறளை சொல்லுகின்றார். கூற்று என்றால் யமன். பாருங்கள், யமன் என்பது இந்த சொல்லாடல் எந்த தர்மத்திலே பேசப்படுகின்றது சொன்னால் சனாதன தர்மத்தில் பேசப்படுகின்றது, ஹிந்து தர்மத்தில் பேசப்படுகின்றது. இப்போ வள்ளுவர் ஹிந்து என்பதற்கு ஒரு அடையாளம் இந்த குறளும் ஆகும். கூற்று என்றால் யமன், கூற்று உடன்று என்றால் யமன் கோபம் கொண்டு என சொல்லுகின்றார். மேல்வரினும் யமன் கோபம் கொண்டு எதிர்த்து நின்றாலும், மேல்வரினும் என்றால் எதிர்த்து நிற்பது, கூடி எதிர் நிற்கும். அப்படி யமனே எதிர்த்து வந்தால் கூட திரண்டு எதிர்த்து நிற்கின்ற, யமனே எதிர்த்து நிற்கின்ற ஆற்றல் என்றால் வீரம். இங்கே வீரம் அதுவே படை, அத்தகைய வீரம் உடைய படையே படை என சொல்லப்படும் சொல்லுகின்றார். அப்போது போர்ப்படை என்று வந்தால் வெறுமனே கையில் ஆயுதம் ஏந்திருப்பதல்ல, போருக்கான அந்த உடை அணிந்திருப்பது மட்டுமல்ல, அணி அணியாக அணிவகுப்பு நிற்பது மட்டுமல்ல, உயிரை பறிக்கின்ற யமன் வந்தால் கூட அந்த யமனை கூட எதிர்த்து நிற்கின்ற வல்லமை உடைய வீரமுடைய படையே படையாகும். அத்தகைய படை என்பது ஒரு நாட்டுக்கு சிறந்த அணிகலன் என்று சொல்லுகின்றார். அப்போ வீரம் என்பதை வலியுறுத்துகின்றார். அறிவை வலியுறுத்த அதே வள்ளுவர் தான், அன்புடைமை என்ற அதிகாரத்தை அன்பை வலியுறுத்த அதே வள்ளுவர் தான் வீரத்தையும் வலியுறுத்துகின்றார். ஏனென்றால் நமக்கு எதிரி இருக்க வேண்டும் என்று அல்ல, ஆனால் எதிர்த்து வந்தால் தர்மத்திற்காக அந்த அதர்மக்காரரை வீழ்த்துவதற்குரிய வல்லமை நமக்கு வேண்டும் என்பதை நினைவுறுத்துகின்றார் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். இங்கே நம்ம புராணத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் கவனிக்க வேண்டும். யமன் வந்தாலும் எதிர்த்து நிற்பதற்கு இரண்டு உதாரணங்கள் இருக்கின்ற புராணத்திலே. ஒன்று, சத்தியவான் உயிரை பறிக்க வந்த யமனை கேள்வி கேட்டு எதிர்த்து நின்று சாவித்ரி மீண்டும் சத்தியவான் உயிரை பெற்றாள் என்பது அறிகின்றோம். கெஞ்சவில்லை, கதறவில்லை. ஆனால் சாவித்திரி போராடி பெற்று யமன் பறித்த உயிரை பெற்று சத்தியவானுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தாள் என்று நாம் அறிகின்றோம். இன்னொன்று, 16 வயதிலே உயிர் பறிக்கப்படும் என்று இருந்தால் கூட தெய்வத்தை சரணடைந்த காரணத்தினாலே மார்க்கண்டேயன் யமனை எதிர்த்து நின்றான். யமனால் தொட முடியவில்லை. இப்படி தனி மனித வாழ்க்கையில் கூட தர்மத்தின்படி வாழுகின்ற பொழுது, இறைவனை அடைகின்ற பொழுது கூற்றுவனால் யமனால் வருகின்ற பயம் நமக்கு போகும் என்பதை நமக்கு புராணம் சொல்லிக் கொடுக்கின்றது. இது புராண வழி வந்தாலும் கூட ஒரு நாடு என்று வருகின்ற பொழுது அந்த நாட்டிலே இருக்கின்ற படை வீரர்கள் வீரம் நிறைந்தவராக இருந்தால் அந்த நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு வளமை, பாதுகாப்பு என்பதை வலியுறுத்துகின்றார். அந்த வகையிலே நாம் நம்முடைய குழந்தைகளை வீரம் நிறைந்தவர்களாக, வீரம் செறிந்தவர்களாக மாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தை ஊட்டுவோம். அதனுடைய ஒரு வழிதான் இப்போது அக்னிவீர் என்கின்ற இந்த ஒரு திட்டத்தை நம்முடைய மத்திய அரசு கொண்டு வந்திருக்கின்றது. 4 ஆண்டுகள் இளைஞர்கள் போர் பயிற்சி பெற்று வீரம் நிறைந்தவர்களாக மாறி இராணுவத்தில் பணிபுரிகின்ற அனுபவத்தை கொண்டு மீண்டும் சமுதாயத்திலே நெஞ்சுரம் நிறைந்த வீரர்களாக இருப்பார்கள் என்று அந்த பயிற்சி பெற வந்தது கூட என்று இந்த குரலாக இருக்கும் என்று தோன்றுகின்றது. அவ்வகையில் பார்க்கின்ற பொழுது வீரம் நிறைந்த செல்வங்களை பெற்று வீரம் நிறைந்த நாடாக மாற்றி பாரதத்தை மீண்டும் உலகின் குருவாயாக்குவோம். அதற்கு திருக்குறள் வழிகாட்டுகின்றது. தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.